Vanitha Vijayakumar மற்றும் பிரபல நடன இயக்குனரான Robert master இருவருக்கும் விரைவில் திருமணம் நடக்க இருப்பதாகவும் ஒரு போட்டோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருது. இதை பார்த்து பலரும் பார்த்தீங்கன்னா இவங்க இருவருக்கும் திருமணமா அப்படின்னு பல கேள்விகளும் எழுப்பி வராங்க. அது மட்டுமல்லாம vanitha vijayakumar அவர்கள் ஏற்கனவே திருமணம் செய்திருந்த நிலையில நிறைய பேர் இவரை திரும்பவும் இவங்க திருமணம் செய்ய போறாங்களா அப்படின்னு பல கேள்விகளையும் எழுப்பி வராங்க. பல விமர்சனத்துக்குள்ளாகவும் இந்த ஒரு விஷயம் மாறி இருக்கு. இந்த நிலையில தான் இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒரு படத்தினுடைய ப்ரொமோஷன் தானே தவிர ஒரு படத்தினுடைய போஸ்டரை வெளியிடும் விதமா தான் இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. மக்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையில தான் இதை வந்துட்டு வெளியிட்டிருக்காங்களே தவிர மற்றபடி இது வந்து அவங்களுடைய திருமணத்திற்கான ஒரு போஸ்டர் கிடையாது அப்படின்னு பல ரசிகர்களும் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களிலும் சொல்லிட்டு வராங்க. ஆனா இந்த ஒரு போஸ்டர்ல குறிப்பிட்டிருக்கக்கூடிய அக்டோபர் ஐந்தாம் தேதி வந்தால் மட்டுமே தெரியும் எது உண்மை அப்படின்றது. ஸோ இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.